ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயம்புத்தூர் ஸ்ரீதர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சிந்தனை தூரல் சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, எதிர்பார்ப்புகள் எப்படி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் ஏமாற்றங்களாகலாம். எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் அனுபவங்களாகலாம். எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் மகிழ்ச்சிகளாகலாம். ஏன் எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் நாம் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் ஆகலாம். எதிர்பார்த்த யாவும் எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்காவிட்டால் அதன் பிறகு கிடைத்த எல்லா எதிர்பார்ப்புகளுமே அதிகமாக சந்தோஷத்தை தராது. மாறாக கவலைகளை, நிறைய நிறைய கேள்விகளை தான் உண்டாக்கும். எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் தான் கிடைக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், எதிர்பார்ப்புகள் இப்படி தான். புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சிந்தனை தூரல் சேனல், Sridhar Coimbatore.